அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வாகனமாகும் உனக்கு வேங்கை, மோகனானி நீக்கிடுவாய் தீங்கை. வாகனமாகும் உனக்கு வேங்கை, மோகனானி நீக்கிடுவாய் தீங்கை. தேகத்திற்கு கூட்டிடுவாய் தெம்பு, தேகத்திற்கு கூட்டிடுவாய் தெம்பு. தயாசேகரன் முன்னால் மறையும் வம்பு, தயாசேகரன் முன்னால் மறையும் வம்பு. வாகனமாகும் உனக்கு வேங்கை, மோகனானி நீக்கிடுவாய் தீங்கை. தர்மசாஸ்தாவே நீ அறநெறியாய் விரிந்திடுவாய், கர்மவினை யாவினையும் களைந்தே எரிந்திடுவாய். தர்மசாஸ்தாவே நீ அறநெறியாய் விரிந்திடுவாய், கர்மவினை யாவினையும் களைந்தே எரிந்திடுவாய். மர்ம நபர்கள் சூழ்ச்சியினை இனம் கண்டறிந்திடுவாய், மர்ம நபர்கள் சூழ்ச்சியினை இனம் கண்டறிந்திடுவாய். அந்த கர்வம் பிடித்த கயவரை வீழ்த்தி அற்புதம் புரிந்திடுவாய். அந்த கர்வம் பிடித்த கயவரை வீழ்த்தி அற்புதம் புரிந்திடுவாய். கர்வம் பிடித்த கயவரை வீழ்த்தி அற்புதம் புரிந்திடுவாய். வாகனமாகும் உனக்கு வேங்கை, மோகனானி நீக்கிடுவாய் தீங்கை. தேங்காயில் நெய் நிரப்பி மூடுவோம், அதை பாங்காக பைக்குள்ளே போடுவோம். தேங்காயில் நெய் நிரப்பி மூடுவோம், அதை பாங்காக பைக்குள்ளே போடுவோம். நாங்கள் உன்னாமாவளியை பாடுவோம். சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சுவாமியே சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம் தேவி சரணம். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் என்று நாங்கள் உன்னாமாவளியை பாடுவோம். எம்மை தாங்கும் உனக்கு தங்க பொன்னாரம் சூடுவோம். நாங்கள் உன்னாமாவளியை பாடுவோம். எம்மை தாங்கும் உனக்கு தங்க பொன்னாரம் சூடுவோம். எம்மை தாங்கும் உனக்கு தங்க பொன்னாரம் சூடுவோம். வாகனமாகும் உனக்கு வேங்கை, மோகனானி நீக்கிடுவாய் தீங்கை. குருவேயாம் விரதத்தை கடைப்பிடிப்போம், இருமுடிகளை பக்தியுடன் எடுப்போம். குருவேயாம் விரதத்தை கடைப்பிடிப்போம், இருமுடிகளை பக்தியுடன் எடுப்போம். கருணை கடல் உன்னால் களிப்புடன் நடப்போம், கருணை கடல் உன்னால் களிப்புடன் நடப்போம். பெருவழிதனை சுலபமாக கடப்போம், பெருவழிதனை சுலபமாக கடப்போம். வாகனமாகும் உனக்கு வேங்கை, மோகனானி நீக்கிடுவாய் தீங்கை. வாகனமாகும் உனக்கு வேங்கை, மோகனானி நீக்கிடுவாய் தீங்கை. தரிசனம் செய்வோம் மலைக்கு வந்து, தரிசனம் செய்வோம் மலைக்கு வந்து, பரிவே உன் பாதத்தை பணிந்து, பரிவே உன் பாதத்தை பணிந்து, பிரிவினை வாதத்தை நீ களைந்து, பிரிவினை வாதத்தை நீ களைந்து, எம்மை பிரியமாக அரவணைப்பாய் கனிந்து, எம்மை பிரியமாக அரவணைப்பாய் கனிந்து. வாகனமாகும் உனக்கு வேங்கை, மோகனானி நீக்கிடுவாய் தீங்கை. வாகனமாகும் உனக்கு வேங்கை, மோகனானி நீக்கிடுவாய் தீங்கை. தேகத்திற்கு கூட்டிடுவாய் தெம்பு, தேகத்திற்கு கூட்டிடுவாய் தெம்பு, தயாசேகரன் முன்னால் மறையும் வம்பு, தயாசேகரன் முன்னால் மறையும் வம்பு. வாகனமாகும் உனக்கு வேங்கை, மோகனானி நீக்கிடுவாய் தீங்கை. சுவாமியே சரணமையப்பா. நன்றி, வணக்கம்.